உண்மையாலுமே முட்டை எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு விஷயம் தெரியுமா? ஏன்னா இதில் தான் ஆறு கிராம்லேருந்து அந்த ஒயிட்டில் வந்து ஃபேட். நாளைக்கு எத்தனை டாக்டர் எடுத்துக்கணுங்கிற சந்தேகம் இருக்கும் இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், முட்டை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு எகிட்டேரியன், நான் எக்கு மட்டும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுலையும் நான் முட்டை மட்டும்தான் சாப்பிடுவேன், அதில் மஞ்சள் சாப்பிட்லாமா வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்லாமா, மஞ்சக்கரு சாப்பிட்டோம்னா வந்து நமக்கு ஃபேட் அதிகமாகிடுமா, அதனால நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகிடுமா, அந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இந்த முட்டையை சுற்றி நிறைய இருக்குது. உண்மையாலுமே முட்டை எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஊரில் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப கம்மியான விலையில நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பேலன்ஸ்டு டயட் அப்படின்னா இந்த எக்கு தான். ஏன்னா இதில் தான் ஆறு கிராம்லேருந்து எட்டு கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் ஒரு முட்டையில் ஒரு ஹோல் எக்கில் அந்த ஒயிட் கலர் மட்டும் நம்ம பாயில் பண்ணி எடுக்கும்போது அதில் ஆறுலேருந்து எட்டு கிராம் அளவுக்கு நம்மளுக்கு ப்ரோட்டீன் இருக்கும். அந்த ஒயிட்டில் வந்து ஃபேட் ஃப்ரீ, அதில் வந்து கொழுப்பே சுத்தமாக கிடையாது. நம்ம உள்ளே எடுத்துக்கிற அந்த மஞ்சக்கருவில் மட்டும்தான் வந்து கொழுப்பு இருக்கும். அதுவுமே ஹெல்த்தியான நம்ம உடம்புக்கு தேவையான ஹை டென்சிட்டி லிப்போ ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்டிஎல் லெவல் தான் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து முட்டை நீங்கள் தாராளமாக உங்களுடைய சாப்பாட்டில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டீங்க, ஒரு நாளைக்கு எத்தனை டாக்டர் எடுத்துக்கணுங்கிற சந்தேகம் இருக்கும் இல்லையா? ஒரு நாளைக்கு மூணுலேருந்து அஞ்சு முட்டை வரைக்கும் நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கலாம். நார்மலான ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கீங்க, நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணலை, ஒரு பேலன்ஸ்டான ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மூணு முட்டை வரைக்கும் எடுத்துக்கலாம். இல்லை நான் மசில் மாஸ் பண்ணுறேன், நான் வந்து ஒரு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறேன், நான் வந்து ஒரு ஜிம் போயிட்டு நான் என்னோட மசில் வந்து நான் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் டு எயிட் எக்ஸ் வரைக்குமே நம்ம உங்களுடைய டயட்டில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ முட்டையை வந்து எப்போதுமே வேக வச்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வேக வச்சுக்கலாம், இல்லை ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ஆம்லேட் மாதிரி ஃபுல்லாக ஆனியன், வெங்காயம், இல்லைனா வந்துட்டு கேரட்டு, நிறையா பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இது மாதிரி நிறைய போட்டு ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு நிறைய வெஜிடபிள்ஸ் டென்ஸ்டாக போட்டு ஒரு ஆம்லேட் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் பாயிலாக மட்டும் அதை எடுக்கக்கூடாது. ஏன் ஹாஃப் பாயிலாவோ இல்லை பாதி வேகாமையும் நம்ம அந்த கலக்கி மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா அந்த முட்டையில் சால்மோனெல்லா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்கும். அது என்ன பண்ணும்னா நம்மளுக்கு அடிக்கடி ஒரு இன்டைஜஷன், ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் ஆகிடும். அதனால தான் முட்டையை வந்து எப்போதுமே பாதி குக் பண்ணி எடுக்கக்கூடாது. இந்த கம்ப்ளீட் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எக் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு நியூட்ரிஷனுக்கு ஹெல்த்தியான ஒரு நியூட்ரிஷனும் இருக்கும், நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். நம்மளுக்கு வந்து மசில் லாஸ் ஆகாமல் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு Protein rich ஒரு டயட்டுக்கு ரொம்ப காசு கம்மியான ஒரு விஷயத்துக்கு இந்த முட்டை வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக உங்களுக்கு இருக்கும். மசில் மாஸ் டெவலப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு Protein rich source வந்து இந்த எக்கு தான். அதனால் இந்த எக்கை நீங்கள் டெய்லி உங்களுடைய ஃபுட்டில் நீங்கள் எடுத்துக்க பார்க்கலாம். குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே நீங்கள் எடுத்துக்கலாம். அன்டில் அன்லஸ் உங்களுக்கு உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களுடைய டாக்டர்ஸ் யாராவது உங்களுக்கு முட்டை நீங்கள் சாப்பிட வேண்டாம், மஞ்சக்கரு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம்னு உங்களுக்கு டாக்டர்ஸோட ரெக்கமெண்டேஷன் இருந்தால் மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். மற்ற எல்லாருமே வந்து உங்களுடைய டெய்லி ஃபுட்டில் முட்டையை நீங்கள் உங்களோட இதில் இன்க்ளூட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் கரு நம்ம வேணாம்னு நினச்சி தூக்கி போடுறோம் இல்லையா, அதில் தான் நிறைய anti oxidants, healthy fats, vitamin D, கோலின்ங்கிறக்கூடிய விஷயங்கள் அண்ட் லெசித்தில், ஜிசாந்தின் இந்த மாதிரியான நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நம்மளுக்கான ஹெல்த்தியான ஃபேட்டும் அதில் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வேணான்னு சொல்லி தூக்கி போடுறது தான் நிறைய ரிச்சான ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸாகவும் நிறைய ரிச்சான ஹெல்த்தியான ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் எக்கு எடுத்துக்கணும்னா கண்ணை மூடிட்டு மஞ்சக்கருவையும் வெள்ளையும் ரெண்டையும் சேர்த்தே நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு மூணு முட்டை வரைக்கும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறான முட்டை சாப்பிடலாமான்னு சந்தேகமே இனிமேல் வேண்டாம். நீங்களும் உங்களோட டயட்டில் மூணு முட்டை வரைக்கும் நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்க ஆரம்பிங்க. அதனால தான் நம்ம ஊரில் குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ஸ்லையுமே வந்து டெய்லி ஒரு எக்கை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. வீக்லி த்ரீ டேஸ் நம்மளுக்கு ஸ்கூல்ஸ்லேயே பார்த்தோன்னா ஒரு பேலன்ஸ்டு மீலாக நமக்கு கொடுக்குறாங்க. அதனால முட்டையை தவிர்க்கவே வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். நல்லா கம்ப்ளீட்டாக குக் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு ஃபுட் பாய்சனும் வராது, எந்த ஒரு தொந்தரவும் நமக்கு வராது. ஸோ எக் is the ஹெல்த்தியான ஃபுட். Don't skip, daily எடுத்துக்கோங்க. நன்றி.